மேலதாளங்கள் முழங்க, உறவினர்கள் பேசிக் கொண்டிருக்க, குழந்தைகள் அங்கும் இங்கும் விளையாடிக் கொண்டிருக்க திருமணத்திற்காக தயாராகி கொண்டிருந்தாள் மாலினி. என்ன மாலினி, ரெடி ஆயிட்டியா? சீக்கிரம் ரெடி ஆகுடி, முகூர்த்த நேரம் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தான் சொன்னேன் அலங்காரம் பண்ண ஆள் வைக்கிறேன்னு. நீ தான் யாரும் வேணாம் நானே பண்ணிக்கிறேன்னு சொன்ன. இப்போ பாரு, இப்படி பொறுமையா எனக்கு என்னன்னு ரெடி ஆகுற. ஐயர் கூப்பிடுறதுக்குள்ள சீக்கிரம் ரெடி ஆகுடி என்றாள் மாலினி அம்மா கற்பகம். மா, அதெல்லாம் டைமுக்கு ரெடி ஆயிடுவேன், நீ போ என்றாள் மாலினி. ஏண்டி கொஞ்சமாச்சும் சிரியேண்டி, உன் மூஞ்ச பார்க்க எனக்கே சகிக்கலை. இதோ பாரு, என்னை கல்யாணம் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தின, அதான் ஒத்துக்கிட்டேன்ல. இப்போ சிரிக்க சொல்லி கட்டாயப்படுத்தாத. எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கலன்னு உனக்கு தெரியும். அப்புறம் சிரிக்க சொன்னா பிடிக்காத கல்யாணத்தை நினச்சி எப்படி சிரிப்பு வரும்? இப்படி டார்ச்சர் பண்ண அப்புறம் கல்யாணம் வேணாம்னு இந்த மண்டபத்தை விட்டே ஓடி போயிடுவேன் பார்த்துக்க. வேண்டாண்டி அம்மா, நீ சிரிக்கவே வேண்டாம், தயவு செஞ்சு மண்டபத்தை மட்டும் விட்டு ஓடிடாத என்றாள் கற்பகம். இவளை கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சதே பெரிய விஷயமா இருக்கு. இதில் இந்த கல்யாணத்தில் பவுனு விஷயத்தை மறைச்சு பண்ணுறது மட்டும் இவளுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோ? கடவுளே, நீதான்ப்பா எப்படியாவது காப்பாற்றணும் என்று நினைத்து மனதிற்குள் வேண்டினாள் கற்பகம். மாலினி சிறுவயதாக இருக்கும் போதே அவளின் தந்தை அம்மாவை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணுடன் ஓடிவிட்டார். ஊரார் முன் அவமானப்பட்டு நின்ற மாலினியின் அம்மா கற்பகம் மாலினியை அழைத்து கொண்டு அந்த ஊரை விட்டே வெளியேறினாள். அப்போது என்னதான் மாலினி சிறு வயதாக இருந்தாலும் அவளுக்கு நன்றாக விவரம் தெரிந்திருந்தது. அன்றிலிருந்து ஆண்கள் என்றாலே மோசமானவர்கள் என்று தனக்குள் முத்திரை பதித்து கொண்டாள். சொந்த பந்தங்களின் ஏச்சு பேச்சுகளை தாங்க முடியாமல் ஊரை விட்டு வந்த கற்பகம் எப்படி வாழப்போகிறோம் என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்க ஆசிரமத்தில் தங்க இடம் கிடைத்தது. அங்கு இருக்கும் குழந்தைகளுக்கு பாடம் கற்பித்து பாதுகாப்பாக அங்கேயே தங்கிவிட்டாள். மாலினியும் படித்து பெரியவளானாள். படிப்பில் புத்திசாலியாக இருந்ததால் நல்ல கம்பெனியில் வேலை கிடைத்தது. அம்மாவை வேலையை விடும்படி சொல்லிவிட்டு மாலினி வேலைக்கு போக ஆரம்பித்தாள். ஆனால் அவளுள் ஆண்களை பற்றிய எண்ணம் மட்டும் மாறவே இல்லை. யாராவது தந்தையை பற்றி பேசினாலே கோபத்தின் உச்சத்திற்கே சென்று கை நீட்டி அடித்து விடுவாள். அவளின் கோபத்தை மட்டும் கற்பகத்தால் மாற்றவே முடியவில்லை. அவளுக்கு கல்யாணம் பண்ண பிறகு மாறிவிடுவாள் என்று நினைத்து அவளிடம் கல்யாண பேச்சு பேசும்போதெல்லாம் தந்தையின் மேலுள்ள கோபத்தை தனது வீட்டுப் பொருட்களின் மீது காட்டி தனது கோபத்தை தீர்த்து கொள்வாள். மாலினியை எப்படி சமாதானப்படுத்துவது என்று தினம் தினம் தவித்து கொண்டிருந்தாள் கற்பகம். பொறுத்து பொறுத்து பார்த்த கற்பகம் ஒரு நாள், ஏண்டி இப்படி பண்ற? கல்யாணத்தை பத்தி பேசினாலே இவ்வளோ கோபப்படுற? எனக்கு உன்னை விட்ட யாரும் இல்லை. அதே மாதிரி உனக்கும் என்னை விட்ட யாரும் இல்லை. இன்னும் எவ்வளோ நாள் தான் நான் உயிரோட இருப்பேன் சொல்லு? நாளைக்கே எனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்புறம் நீ தனியாக ஆயிடுவ. எனக்கு அப்புறம் உனக்கு துணை வேணாமாடி?
எப்படி உன் புருஷன் உனக்கு ஒரு புள்ளைய துணையாக கொடுத்துட்டு போனாரே அந்த மாதிரியா? உன் வாழ்க்கையை ஏண்டி என் வாழ்க்கையோட சேர்த்து வச்சு பேசுகிற? என் தலைவிதி எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சு போச்சு. உனக்கும் அந்த மாதிரி அமைஞ்சிரும்னு ஏன் பயப்படுற? நீ நல்லபடியாக கல்யாணம் பண்ணி உன் புருஷன் கூட சந்தோஷமா நீ வாழ்வ. அம்மா, எல்லா ஆம்பளைங்களும் ஒரே மாதிரி தான், எவனும் நல்லவன் இல்லை. உன் புருஷன் உன்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணோட ஓடி போனாரு. அதே மாதிரி நாளைக்கு எனக்கு வர்றவன் என் கூட குடும்பம் நடத்திக்கிட்டே வேற ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சிருந்தா என்ன பண்றது? நான் இப்படி எத்தனை குடும்பங்களை பார்த்துருக்கேன். நாளைக்கு என் வாழ்க்கையும் அந்த மாதிரி ஆனா என்ன பண்றது? எல்லா ஆம்பளைங்களும் கெட்டவங்க இல்லடி, நல்லவங்களும் இருக்காங்க. என் வாழ்க்கைய நாசமாக்கி அந்த கடவுள் உன் வாழ்க்கையையும் இப்படி அமைச்சிட மாட்டாரு. அவருக்கும் கொஞ்சம் ஈவு இறக்கம் இருக்கும்ல. மா, நீ என்ன சொல்லி சமாதானப்படுத்தினாலும் இந்த ஜென்மத்தில் நான் கல்யாணமே பண்ண மாட்டேன். நான் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துடுறேன். என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும். நீ என்னை பற்றி கவலைப்படாதம்மா, ப்ளீஸ். நான் இருக்கிற வரைக்கும் உன்னை பத்திரமா நான் பார்த்துப்பேன். உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். இனி கல்யாண பேச்சு பேசாத, என்னை விட்டுடு என்று தீர்மானமாக கூறிவிட்டு போனாள் மாலினி. அதை கேட்ட கற்பகத்திற்கு மாலினியின் வாழ்க்கையை நினைத்து மிகவும் கவலையாக இருந்தது. அவளின் கவலை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருந்ததால் கற்பகத்தின் உடல்நிலை சரியில்லாமல் போக ஆரம்பித்தது. சரியாக சாப்பிடவில்லை, தூங்கவில்லை. மருத்துவமனையில் காட்டி மருந்து வாங்கி கொடுத்தாலும் அதை சரியாக சாப்பிடாமல் அழுது கொண்டே இருந்தாள். மா, ஏன் இப்படி பண்ற? மருந்து மாத்திரை சாப்பிட்டா தானே உடம்பு சரியாகும். ஏன் இப்படி உன்னையே வருத்திக்கிற என்றாள் மாலினி. நான் யார்கிட்டையும் பேச தயாரா இல்லை. இப்படியே போறேன். செத்து போனாலும் பரவாயில்ல. இனி யாருக்காக எதுக்காக உயிரோட இருக்கணும்? எனக்குன்னு எந்த கடமை இருக்கு? எதுக்கு வாழ்றோம்னு தெரியாம வாழ்றதுக்கு பேசாம செத்து போறதே நல்லது என்றாள். மா, ஏன் இப்படி பேசுற? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு இப்படி பேசாதம்மா. எனக்கு உன்னை விட்டா வேற யாரு இருக்கா சொல்லு? நீயும் போயிட்டா நான் அனாதை ஆயிடுவேன். நீ அனாதையா ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாண்டி உன்னை கல்யாணமே பண்ணிக்க சொன்னேன். அதான் முடியாதுன்னு சொல்லிட்டல்ல, அப்புறம் பேசி என்ன ஆக போகுது? எப்படி இருந்தாலும் நான் ஒரு நாள் போய் சேரதான் போறேன். அதுக்கு உன்னை இப்படி பார்க்காம சீக்கிரமா போறது நல்லது தானே என்றாள் கற்பகம். அம்மா ப்ளீஸ், அடம் பிடிக்காதம்மா, இந்த மருந்து சாப்பிடு. எனக்கு வேணாம் என்றாள் கற்பகம். சிறிது நேரம் யோசித்த மாலினி அம்மாவிடம், சரி, உன் ஆசைப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், போதுமா? உண்மையாவாடி சொல்ற? ஆமாம்மா, உனக்காக நான் பண்ணிக்கிறேன். இப்பயாச்சும் நீ இந்த மருந்தை சாப்பிட்றியா என்றாள் மாலினி. இல்லை இல்லை, மருந்து சாப்பிட்றதுக்காக நீ பொய் சொன்னாலும் சொல்லுவ. என் தலையில அடித்து சத்தியம் பண்ணு, அப்பதான் நம்புவேன். சரிம்மா, உன் மேலே சத்தியமாக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு நீ முக்கியம், உனக்கு எதுவும் ஆகக்கூடாது. எனக்கு உன்னை விட்டால் யாரும் இல்லை, உனக்காக நான் கல்யாணம் பண்ணுறேன்.
என்று மாலினி கூறியதை கேட்ட கற்பகத்திற்கு பெரிய தெம்பு வந்தது போல் சந்தோஷமாக இருந்தது. நன்றாக சாப்பிட்டு உடல் நலத்தை விரைவாக தேற்றி அவள் மனசு மாறத்துக்குள்ள சீக்கிரமா நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்று நினைத்து வரன் பார்க்க ஆரம்பித்தாள் கற்பகம். வரும் மாப்பிள்ளை குடும்பத்தாரிடம் உண்மையை கூற வேண்டும் என்று கணவரை பற்றி கூற வந்தவர்கள் அப்படியே போய்விடுவார்கள். கற்பகத்திற்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அம்மா பாரு, நானே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலும் ஓடிப்போன அப்பாவாலேயே எனக்கு கல்யாணம் நடக்காதுன்னு தெரிஞ்சிடுச்சு. இனிமேலாவது கல்யாண பேச்சை விட்டுட்டு வேற வேலையை பாரு. வேஸ்டா மாப்பிள்ளை பார்க்கறேன்னு அலைஞ்சி உடம்ப கெடுத்துக்காதம்மா என்றாள் மாலினி. மாலினி, நீ சும்மானு இரு. நான் எப்படியாவது உனக்கு கல்யாணம் பண்ணியே தீருவேன். 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நான் ஒரே ஒரு பொய் சொல்லி உன் கல்யாணத்தை பண்ண போறேன். உங்க அப்பா ஓடி போயிட்டாருன்னு சொன்னாதானே எல்லாரும் அசிங்கமா நினைச்சிட்டு உன்னை வேண்டாம்னு சொல்றாங்க. அவர் செத்து போயிட்டாருன்னு சொன்னா நிச்சயம் உன்னை ஏத்துப்பாங்க. ஏற்கனவே என்னை பொறுத்த வரைக்கும் அவர் செத்து போயிட்டதா நினைச்சுதானே தாலியை கலட்டுன. அப்படியே இருக்கட்டும். இங்கே உள்ள எல்லாருக்கும் அவர் செத்து போயிட்டாருன்னு தான் தெரியும். ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குற இடத்துல உண்மையை சொல்லணும். நாளை பின்ன தெரிஞ்சா உன் வாழ்க்கை வீணாக போயிடுமோன்னு தான் நான் உண்மையை சொன்னேன். ஆனால் இந்த உண்மையை சொன்னால் உனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இனி வர மாப்பிள்ளை குடும்பத்துக்கிட்டையும் உங்கள் அப்பா செத்து போயிட்டாருன்னு தான் பொய் சொல்ல போகிறேன் என்றாள் கற்பகம். மா, இப்படி பொய் சொல்லி எனக்கு கல்யாணம் அவசியமாமா? பின்னாடி ஏதாவது பிரச்சனை வரும், வேண்டாமா. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத இதை பற்றி என்றாள் கற்பகம். என்னமோ பண்ணு, எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல என்றாள் மாலினி. வழக்கம் போல் இன்று மாலை மாப்பிள்ளை வீட்டிலிருந்து பெண் பார்க்க வருவதாக தரகரிடமிருந்து அழைப்பு வரவே இவர்களிடம் கண்டிப்பாக உண்மையை சொல்லிவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டாள். மாலினியிடம், மாலினி, இன்னைக்கு ஒரு நல்ல இடத்துல இருந்து உன்னை பொண்ணு பார்க்க வராங்க. ஆஃபீஸில் பர்மிஷன் போட்டுட்டு சீக்கிரமாக வந்துடுடி என்றாள் கற்பகம். ம், சரி சரி வரேன் என்று அலுத்து கொண்டு கூறினாள். மதியம் தாண்டி மாலை நெருங்க நெருங்க கற்பகத்திற்கு சிறிது பயமாக இருந்தது. எப்படியாவது இந்த சம்பந்தத்தை முடிச்சிடணும் கடவுளே என்று வேண்டிக் கொண்டிருந்தாள். மாலை இனிப்பு காரம் என்று அனைத்து பலகாரங்களையும் வகை வகையாக வாங்கி தயாராக வைத்து கொண்டாள். என்ன இன்னும் இவளை காணோம், மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வந்துருவாங்க என்று மாலினிக்கு ஃபோன் செய்து சீக்கிரம் வர சொன்னாள். மாலினியும் அம்மாவிற்காக அலுவலகத்தில் கூறிவிட்டு வீட்டிற்கு வந்து தயாரானாள். பிறகு மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வந்தவர்களை வாங்க வாங்க என்று வாய் நிறைய வரவேற்றாள். பெண் பார்க்கும் நிகழ்ச்சி முடிந்தது.
மாப்பிள்ளை வீட்டில் அனைவருக்கும் மாலினியை பிடித்திருந்தது. மாலினியின் அப்பாவை பற்றி விசாரித்தனர். கற்பகம் ஏற்கனவே நினைத்தபடி அவர் இறந்துவிட்டதாக கூறினாள். சரிங்க, பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மற்ற விஷயம்லாம் பேசலாமா என்று மாப்பிள்ளையான விக்னேஷின் அம்மா கூறினாள். சொல்லுங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க என்று கற்பகம் கூறி முடிப்பதற்குள், மா அதெல்லாம் ஃபோனில் பேசிக்கலாம், இப்போ வேண்டாமா என்றான் விக்னேஷ். டேய் சும்மானு இருடா, இங்கேயே நேராக பேசிட்டா நல்லது தானடா, நீ சும்மானு இரு, நானே பேசிக்கிறேன் என்று தான் எதிர்பார்த்ததை கேட்க ஆரம்பித்தாள் விக்னேஷின் அம்மா சுலோச்சனா. இதோ பாருங்க, பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்கள் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க, சொந்த பந்தமும் சொல்லிக்கிற மாதிரி இங்கே இல்லைன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் எங்கள் குடும்பத்துக்கு செட் ஆகாது. ஆனாலும் உங்கள் பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, நல்லா சம்பாதிக்கிறா, பார்க்கவும் மகாலட்சுமி மாதிரி இருக்கா. அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் ஒத்துக்கிட்டோம். கல்யாண செலவு எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். பொண்ணுக்கு நீங்கள் பவுனு கூட எதுவும் போட வேண்டாம். ஏன்னா என் மாமியாரோட நகை என் நகை அப்படின்னு நிறைய இருக்குது. அதில் எதுக்கு காசை வேஸ்ட்டு பண்ணணும்? பணமாக கொடுத்துடுங்க, நிறையெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஒரு 50 லட்சம் ரூபாயும் விக்னேஷுக்கு ஒரு காரும் வாங்கி கொடுத்துடுங்க. ஏன்னா அவன் தனியாக பிஸ்னஸ் பண்ணுறான், இதுக்கு கம்மியாக கேட்டால் நல்லா இருக்காது பாருங்க என்று அவளின் பேராசையை திரை போட்டு காட்டினாள். இதை கேட்ட கற்பகத்திற்கு மாரடைப்பு வந்திடும் போல் இருந்தது. மாலினி சற்று நேரம் சிலையாக நின்றாள். இங்க என்ன நடந்தாலும் மாப்பிள்ளை வீட்டிலிருந்து என்ன சொன்னாலும் நீ வாயவே திறக்கக்கூடாது என்று ஏற்கனவே அம்மாவிற்கு சத்தியம் செய்து கொடுத்ததால் எதுவும் பேசாமல் நின்றாள். பின்பு, சரி நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், உங்களுக்கு சரின்னா ஃபோன் பண்ணுங்க, வர்ற முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்று கூறி அனைவரும் புறப்பட்டனர். விக்னேஷ் மாலினியை பார்த்தவாறே அங்கிருந்து கிளம்பினான். அவர்கள் போன பிறகு இடிந்து போய் சோஃபாவில் உட்கார்ந்த கற்பகத்திற்கு மாலினி காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்து, மா என்ன ஆச்சு, விடுமா, இந்த குடும்பம் பணத்தாசை பிடிச்ச குடும்பம், ஆரம்பத்திலேயே நமக்கு தெரிஞ்சிடுச்சு, ஆம்பளைங்கனாலே அப்படிதாம்மா, ஆம்பளைங்க தான் சரியில்லைன்னு பார்த்தா இவங்களோட அம்மா பேராசை பிடிச்சவங்களா இருக்காங்க. இந்த குடும்பத்தில் வாழ்கிறதும் நரகத்தில் வாழ்கிறதும் ஒன்று. அவங்க அம்மா மனசாட்சியே இல்லாமல் இவ்வளோ வரதட்சணை கேட்குறாங்க. அந்த மாப்பிள்ளை பையன் எதுவும் பேசாமல் போகிறான். இப்படிப்பட்டவனை கல்யாணம் பண்ணுறதுக்கு கிணத்துல விழலாம், நீ விடுமா என்று கூறிவிட்டு சென்றாள் மாலினி. பிறகு தரகருக்கு ஃபோன் செய்த கற்பகம் ஒரு 25 லட்சம் ரெடி பண்ணுவதாக மாப்பிள்ளை வீட்டாரிடம் கூறச் சொன்னாள். அதற்கு தரகரோ, மன்னிச்சிடுங்கம்மா, அவங்க 50 லட்சத்துக்கு ஒரு ரூபா கூட குறையக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. காரு கூட கல்யாணத்துக்கு பிறகு வாங்கி கொடுத்தா பரவாயில்லையாம். ஆனால் அந்த மாப்பிள்ளை பையன் ரொம்ப நல்லவன், அவன்தான் உங்கள் குடும்பத்தை பற்றி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்ல சொன்னான், அதனால தான் அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் என்றார் தரகர்.
அப்படியா? எங்களை பற்றி அந்த பையனுக்கு எப்படி தெரியும் என்றாள் கற்பகம். அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. அந்த பையன் எனக்கான கமிஷன் கொடுத்து தான் சொல்ல சொன்னான். நம்ம மாலினிக்கு எப்படிப்பட்ட பையன் பார்க்கணும்னு நீங்கள் சொன்னதை வச்சு விசாரித்தேன். விசாரிச்சப்ப தான் தெரிஞ்சுது அவன் ரொம்ப நல்ல பையன்னு. அதான் உங்ககிட்ட சொன்னேன். மற்றபடி உங்களை அவனுக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரியாதுமா என்று கூறி ஃபோனை வைத்தார் தரகர். கற்பகத்திற்கு எதுவும் புரியவில்லை. இப்படி இருக்க இரவு 11 மணிக்கு ஒரு அழைப்பு வந்தது. அது விக்னேஷிடம் இருந்து வந்த அழைப்பு. ஹலோ, நான் விக்னேஷ் பேசுகிறேன் ஆண்டி. சாயங்காலம் பொண்ணு பார்க்க வந்த பையன். ஓ, நீங்களா? சொல்லுங்க, அம்மா என்ன சொன்னாங்க? இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கீங்க? தரகர் எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. ஆமாம், எங்களை எப்படி உங்களுக்கு தெரியும் என்றாள் கற்பகம். இருங்க ஆண்டி இருங்க, நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். நாளைக்கு காலையில் 10 மணிக்கு மோதிலால் தெருவில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு வர்றீங்களா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான் விக்னேஷ். சிறிது நேர யோசனைக்கு பிறகு வர சம்மதித்தாள். மறுநாள் காலை மாலினி வேலைக்கு போன பிறகு விக்னேஷை பார்க்க கோவிலுக்கு புறப்பட்ட கற்பகம் அங்கு விக்னேஷ் நிற்பதை பார்த்தாள். அங்கு சென்று, சொல்லுப்பா, என்ன விஷயம்? ஆமா, எங்களை உனக்கு எப்படி தெரியும்? தரகர் சொல்லும்போது எனக்கு ஒன்றுமே புரியலை என்றாள் கற்பகம். ஆன்ட்டி, உங்களை எனக்கு ஏற்கனவே தெரியும். நான் மாலினி படிக்கிற காலேஜில் தான் படித்தேன். மாலினி வேறு டிபார்ட்மெண்ட், நான் வேறு டிபார்ட்மெண்ட். ஆனால் அடிக்கடி கேன்டீனில் பார்ப்பேன். அவளுக்கு பாய்ஸ்னாலே பிடிக்காது. சரியாக சிரிக்க மாட்டா, தேவையில்லாமல் யாரு கூடயும் பேச மாட்டா. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட எனக்கு அவளை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சுது. நான் மாலினியை விரும்ப ஆரம்பித்தேன். ஆனால் என்னால் அவகிட்ட சொல்ல முடியலை. ஒரு நாள் சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் அவள் இந்த ஜென்மத்தில் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னது தெரிஞ்சுது. அதனால நான் என்னோட காதலை அப்படியே மூடி வச்சிட்டேன். ஆனாலும் அவளை பார்க்கணும்னு தோணுச்சு. அவளுக்கே தெரியாமல் அவளை அடிக்கடி பார்ப்பேன். அப்போ தான் நீங்கள் மாலினிக்கு மாப்பிள்ளை பார்க்குற விஷயம் தெரிஞ்சுது. உடனே நீங்கள் பார்க்க சொன்ன தரகர்கிட்ட எங்கள் வீட்டை பற்றி நான் தான் சொல்ல சொன்னேன் என்றான் விக்னேஷ். என்னப்பா சொல்கிற? இவ்வளோ நாள் அவளை விரும்பியிருக்கியா? என்கிட்ட வந்தாச்சும் சொல்லியிருக்கலாம்ல. அது சரி, என்கிட்டையும் கல்யாண பேச்சை எடுத்தாலே சண்டை போடுவா. எனக்கு உடம்பு சரியில்லாமல் போன பிறகுதான் அவள் கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டா. இதில் எங்கிருந்து நீ பேச முடியும்? சரி விடுப்பா, அவள் இப்போ ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். ஆனால் உங்கள் அம்மா 50 லட்சம் கேட்குறாங்களே, நான் எங்கே போகிறது அவ்வளோ பணத்துக்கு? அவள் சின்ன வயசாக இருக்கும்போதிலிருந்தே இப்போ வரைக்கும் அவள் கல்யாணத்துக்குன்னு சேர்த்தது அப்படி இப்படின்னு ஒரு 25 லட்சம் இருக்கும். அதுக்கு மேலே என்னால் முடியாதுப்பா. சொந்தக்காரங்க கிட்ட கேட்கலாம்னாலும் இப்போ யாரு கூடயும் நான் உறவில் இல்லை. அது போக உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்கிறேன். மாலினி அப்பா சாகலை. அது வந்து என்று இழுத்தாள். ஆன்ட்டி, உங்களை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு ஏற்கனவே தெரியும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது, அதுபடி செய்வோம். நீங்கள் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, அது போதும் என்றான் விக்னேஷ். சொல்லுப்பா, மாலினிக்கு கல்யாணம் பண்ணணும்னா நான் என்ன வேணும்னாலும் செய்வேன் என்று விக்னேஷ் கூறியதை கேட்க ஆரம்பித்தாள். ஆன்ட்டி, நான் அம்மாவுக்கு தெரியாமல் சின்னதாக சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். அம்மா கேட்குற பணத்தை நான் கொடுக்குறேன். அதை அப்படியே அவங்க கிட்ட நீங்கள் கொடுத்ததா சொல்லி கொடுத்துடுங்க. கார் கூட நான் ஏற்கனவே பார்த்து பேசிட்டேன். நீங்கள் இந்த விஷயத்த மாலினி கிட்ட கூட சொல்லாமல் மறைச்சிடணும். கல்யாணத்துக்கு அப்புறம் மாலினி கிட்ட நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி 50 லட்சம் காரு எல்லாம் தரோம்னு சொல்லுங்க. மாலினி கிட்ட மாப்பிள்ளை வீட்டில் 25 லட்சம் போதும்னு சொன்னாங்கன்னு சொல்லுங்க. கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லுங்க. நீங்கள் போய் பேசிட்டு கல்யாணத்துக்கு ரெடியாகுங்க என்றான் விக்னேஷ். என்னோட வாழ்க்கை மாதிரி அவளுக்கும் அமைஞ்சிடக்கூடாதுன்னு தினம் தினம் பயப்படுவேன். அந்த கடவுள்கிட்ட அழுது புலம்புவேன். எனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளையை கொடுத்து அந்த கடவுள் என்னை கைவிடாமல் காப்பாத்திட்டாருப்பா. உன்னை மாதிரி ஒரு பையன் கிடைக்க என் பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழணும் என்று ஆனந்த கண்ணீரில் மூழ்கினாள் கற்பகம். ஆன்ட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டான் விக்னேஷ். கற்பகம் விக்னேஷ் கூறியபடி அவனின் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஃபோன் செய்து கூறினாள். மாலினியிடமும் கூறினாள். அதற்கு மாலினி, எப்படிம்மா 50 லட்சம் கேட்டாங்க, கார் கேட்டாங்க, இப்போ 25 லட்சம் போதும்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிற, அது எப்படி திடீர்னு மனசு மாறினாங்க என்றாள் மாலினி. ஏண்டி இப்படி பேசுகிற? நம்ம கஷ்டத்தை எடுத்து சொன்னேன், அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த பையன்தான் அம்மா கிட்ட எடுத்து சொன்னானா, அவன் ரொம்ப நல்ல பையன்டி. சரி சரி, என்னமோ எனக்கு இதில் துளி கூட விருப்பம் இல்லை. அவன் நல்லவனா கெட்டவனான்னு போக போக தான் தெரியும் என்றாள் மாலினி. இன்று திருமணம். முகூர்த்த நேரம் நெருங்க மாலினிக்கும் விக்னேஷிற்கும் பெரியவர்கள் முன்னிலையில் திருமணம் நடைபெற்றது. இன்று முதலிரவு. தான் விரும்பிய பெண்ணுடன் வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகிறோம் என்று பல கனவுகளுடன் அறையின் கதவை திறந்தவன் திகைப்புடன் நின்றான். மாலினியோ நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். மாலினியின் அருகில் அமர்ந்து சிறிது நேரம் மாலினியை ரசித்து கொண்டிருந்தான். பிறகு அவனும் தூங்கிவிட்டான். இப்படியே நாட்களும் போய்க் கொண்டிருந்தது. மாலினியிடம் பேச விக்னேஷ் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவள் இவனை தவிர்த்தாள். எப்ப இவகிட்ட பேசணும்னு நினைச்சாலும் ஒன்று தூங்கிடுறா, இல்லைனா ஏதாச்சும் வேலை செய்கிறா, பேச போனா அங்கிருந்து போயிடுறா. இன்னைக்கு ராத்திரி எப்படியாச்சும் நான் அவளை காலேஜில் இருந்து லவ் பண்ணுற விஷயத்த சொல்லணும் என்று யோசித்து காத்து கொண்டிருந்தான். இரவு வந்தது. மாலினி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். ஆனால் அவளோ, நான் உங்ககிட்ட முதல்ல பேசிடுறேன் என்று ஆரம்பித்தாள். எனக்குன்னு சில தனிப்பட்ட விஷயம் இருக்கு. நீங்கள் எனக்கு தாலி கட்டிட்டீங்கன்னு உங்கள் இஷ்டத்துக்கு என்னால் இருக்க முடியாது. உங்களை புரிஞ்சிக்க கொஞ்சம் டைம் வேணும். அது வரைக்கும் நமக்குள்ள எதுவும் கிடையாது. வேலைக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது. ரொம்ப நாளாக லீவு போட்டுட்டேன். நாளையிலிருந்து வேலைக்கு போகலாம்னு இருக்கேன். தயவு செஞ்சு வேற எதுவும் என்ன கேட்காதீங்க என்று கூறிவிட்டு எப்பொழுதும் போல உறங்கிவிட்டாள். விக்னேஷிற்கு எப்படி இவளை வழிக்கு கொண்டு வருவது என்றே புரியவில்லை. சரி, காலப்போக்கில் மாறிடுவா, நாம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம் என்று அவனுக்குள் நினைத்து கொண்டான். மாலினியும் அவள் விருப்பப்படி வேலைக்கு போய் கொண்டிருந்தாள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தனது அம்மாவையும் போய் பார்த்து கொண்டாள். ஒரு நாள் மாலினி வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருக்கும் போது அவளது மாமியார் சுலோச்சனா மாலினி வீட்டிலிருந்து வந்த 50 லட்சத்தை பற்றி பக்கத்து வீட்டு பெண்ணுடன் பேசிக் கொண்டிருப்பதை கேட்ட மாலினிக்கு கோபம் தலைக்கு ஏறியது. உடனே அம்மாவை பார்க்க புறப்பட்டாள். வா மாலினி, நல்லா இருக்கியா? என்ன வேலைக்கு போகாம இங்கே வந்திருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமாடி என்றாள் கற்பகம். மா, வரதட்சணையா நீ எவ்வளோ கொடுத்த சொல்லு. ஏண்டி அதை இப்போ கேட்குற? ஏதாவது பிரச்சனையா? நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு, எவ்வளோ பணம் கொடுத்த என்று கோபத்துடன் கேட்டாள் மாலினி. 25 லட்சம் தாண்டி கொடுத்தேன். பொய் சொல்லாதம்மா, எனக்கு எல்லாம் தெரியும். 50 லட்சம் கொடுத்துருக்க. ஏது அவ்வளோ பணம் உனக்கு? அது போக இப்படி பணத்தாசை பிடிச்ச குடும்பத்தில் எதுக்குமா என்னை கடன் வாங்கி கட்டி கொடுத்த? அவங்க 50 லட்சம் வேணும்னு சொன்னாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துட்டு இருக்கவே மாட்டேன். ஏம்மா இப்படி பண்ண? இப்படிப்பட்ட குடும்பத்தில் இருந்து வந்த அவன் கூட எனக்கு வாழவே பிடிக்கல. அவனை எனக்கு சுத்தமாக பிடிக்கலமா என்றாள் மாலினி. என்னடி சொல்கிற? உனக்கு மாப்பிள்ளையே பிடிக்கலையா? அப்போ நீ அவர் கூட இன்னும் வாழ ஆரம்பிக்கலையா என்றாள் கற்பகம். எனக்கு இந்த கல்யாணமும் பிடிக்கல, அவனையும் பிடிக்கல, அப்புறம் எப்படி வாழ்றது? அம்மா, பேச்சை மாத்தாத, முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு உண்மையை சொல்லு என்றாள் மாலினி. பைத்தியமாடி நீ, உனக்கு கிடைச்ச பையன் மாதிரி யாருக்கும் கிடைக்காது. நீயே உன் வாழ்க்கையை நாசம் பண்றியே. உனக்கு விக்னேஷை பற்றி என்னடி தெரியும் என்று விக்னேஷை பற்றியும் நடந்த அனைத்து விஷயங்களை பற்றியும் தெளிவாக கூறினாள் கற்பகம். இதை கேட்ட மாலினிக்கு அடுத்து என்ன பேசுவது என்று தெரியாமல் வாயடைத்து போய் நின்றாள். இப்படிப்பட்ட கணவன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்டி. உனக்கு ஒன்று தெரியுமா? என்னை பார்க்க நீ எப்பயாவது தான் வருவ. ஆனால் விக்னேஷ் தினமும் வந்து என்னை பார்த்துட்டு செலவுக்கு பணம் கொடுத்துட்டு போவாரு என்றாள். அம்மா அடுக்கடுக்காய் விக்னேஷை பற்றி கூறியதில் முதன்முறையாக ஒரு ஆணின் மீது மரியாதை வர தொடங்கியது அவளுக்கு. இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் உன்கிட்ட சொல்ல வேண்டாம், நானே போக போக சொல்லிக்கிறேன்னு அவர் சொன்னதால தான் இவ்வளோ நாள் நான் இதை பற்றி உன்கிட்ட சொல்லலடி.
போடி போ, அவரை மிஸ் பண்ணிடாத. இந்த ஜென்மத்தில் அவரை விட்டால் நல்ல பையன் உனக்கு கிடைக்க மாட்டான். போடி போய் முதல்ல அவரை பார்த்து பேசு. உன் வாழ்க்கையை நல்லபடியாக அவர் கூட வாழ்கிற வழியை பாரு என்று கூறினாள். இதை கேட்ட மாலினியின் கண்களில் முதன்முறையாக ஒரு ஆணுக்காக கண்ணீர் வந்தது. கண்களை துடைத்துவிட்டு தனது எதிர்காலம் உள்ள இடத்தை நோக்கி புறப்பட்டாள் மாலினி.